தென் தமிழகத்தின் 4 மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் தொடங்கிய மழை செவ்வாய்க்கிழமை வரை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்குள் பெரும் பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுவிட்டது. தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் 24 மணி நேரத்தில் 90 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதே காலகட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தின் பல பகுதிகளில் 40 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஓராண்டு பெய்ய வேண்டிய மழையை விட கூடுதலாக ஓரிரு நாட்களில் பெய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கியவர்களை தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புப் படை, தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை மீட்புப் படை, தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை மற்றும் தொண்டு அமைப்புகள் மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ளன. மீட்புப் பணிகள் துரிதப்படுத்த மூத்த அதிகாரிகளை தமிழ்நாடு அரசு தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளது. தாமிரபரணியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் கரையோர பகுதி மக்கள் தீவிரமாக மீட்கப்பட்டு வருகின்றனர். தெற்கு ரயில்வே பல்வேறு ரயில்களை ரத்து செய்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் அந்த மாவட்டங்கள் வழியாக செல்லும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. திருநெல்வேலி மதுரை இடையிலான சாலை வெள்ளத்தால் மூழ்கியுள்ளது. அதே நேரம் வாகனங்கள் அந்த சாலையில் படையெடுத்து சென்று வருவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சில இடங்களில் தண்ணீர் 6 அடி உயரம் வரை ஓடி வருவதாகவும் வீடுகளில் சிக்கியவர்கள் தங்களை மீட்க வலியுறுத்தி சமூக வலைதளங்கள் வாயிலாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். வெளி உலகில் இருந்து தாங்கள் துண்டிக்கப்பட்டதாக கூறி வருகின்றனர். தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக நெல்லை அருகே மாஞ்சோலையில் 96.5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக 1992க்கு பிறகு அதிகபட்ச மழை இது என்று தனியார் வானிலை ஆய்வு அமைப்பின் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் சேவைகள் துண்டிக்கப்பட்டுள்ளன. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.